வணக்கம். நம்ம ஆதிபகவன் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பப்ப கமெண்ட்ஸ் கொடுத்தா நல்லா இருக்கும்ல.
ஜெய் ஜினேந்திரா. சமயக் தரிசனம். இன்றைய தினம் ஆதிபகவன் புலனக்குழு மற்றும் வலையொலியின் நான்காவது சிறப்பு தத்துவ வகுப்பின் இணைய வழியில் இணைந்து பங்கேற்று சிறப்பித்த அனைவருக்கும் நன்றிகள். இல இலக்கண வகுப்பு மட்டுமின்றி ஏற்புடை தத்துவங்களை பகுத்தறிந்து சிறப்பிற்கு சிறப்பினை நல்காத சிறப்பிற்கு ஒவ்வாத சிறுமையை நீக்கி நல்லறத்தார் அனைவரும் நற்காட்சியாளர்களாக ஆக வேண்டும் என்ற எண்ணம் நிறைந்து தத்துவ வகுப்புகளை வாரந்தோறும் நடத்தி கொண்டிருக்கின்ற ஆசான் வந்தை தமிழ் மகனார் கவிராசன் மக மகராசனாருக்கு நன்றிகள், நன்றிகள், நன்றிகள். முதல் நிகழ்வான இறை வணக்கத்தினை உயர்வாக சிறப்பாக பாடிய செல்வி யாழினி விமல் பிரசாத் அவர்களுக்கு நன்றி. மிக இனிமை, இனிமையின் சிறப்பு அருமை அருமை என பாராட்டச் சொல்கிறது. கமெண்ட்ஸில் கூட அருமை என்று பதிவு மலர்ந்தது கண்டேன். நன்றி, நன்றி, நன்றி. இரண்டாவது நிகழ்வு வரவேற்புரை. நான் கொஞ்சம் அகலூர் பக்கம் போய்விடுகின்றேன். அகலூரில் ஒரு பெண்பார் புலவர் இருக்கின்றார். அவர் பெயர் அகலூர் புலவர் கவிஞர் திருமதி கீர்த்தனாதேவி உதயகுமார் எனும் சிறிய பெயருக்கு சொந்தக்காரர். பாடல்கள், கவிதைகள், பாக்கள் படைப்பதில் வல்லமையாளர். அழகிய வண்ண புலமை புலன பொதிப்பினை உருவாக்குவதில் திறனும் ஆர்வமும் நிறைந்தவர். பாடலாசிரியராக, கவிஞராக, புலவராக, எழுத்தாளராக, பட்டிமன்ற பேச்சாளராக மிளிர்கிறார். இத்தகு சிறப்பிற்கெல்லாம் உரியவர் இன்றைய நிகழ்வில் சிறப்பாக வரவே வரவேற்புரை ஆற்றியமைக்காக நன்றி, நன்றி, நன்றி. நான்காவது தத்துவ வகுப்பின் காணொலியில் இணைந்து சிறப்பானதொரு வாழ்த்துரை வழங்கிய மேல் சித்தாமூர் ஜினகாஞ்சி jain மடத்தின் மடாதிபதி சுவாமிஜி அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. அடுத்ததாக தத்துவ உரை. தத்துவ விளக்கங்கள் சமுத்திரமாக ஆரம்பம் முதல் முடியும் வரை நல்ல எளிமையான விரிவான விளக்கங்களை பெருமதிப்பிற்குரிய ஐயா ஜெயராஜன் சாஸ்திரியார் அவர்கள் வழங்கினார்கள். ஐயா அவர்களின் கடந்த மூன்று வகுப்புகளோடு இன்றைய தினத்தில் ஏழு தத்துவங்களும் நவ பதார்த்தங்களும் எனும் ஏற்படு ஏற்புடை தத்துவங்களின் அடிப்படை சித்தாந்தங்களை அனைவரும் அறிந்து ஏற்கும் வண்ணம் வெண்கல குரலில் கேட்போர் ஆர்வம் நிறைந்து கேட்டறியும் விதமாக உரைத்த பாங்கு சிறப்பு. சமண தத்துவமானது அறிவியலோடு ஒட்டியது. முதன் முதலில் உலகம் இயற்கையானது, யாராலும் படைக்கப்பட்டதல்ல. எந்த ஒரு பொருளானாலும் அந்த பொருளின் மெய்ப்பொருளை காண வேண்டும். இது தொடர்பாக பல கோணங்களில் ஆய்ந்து அறிய வேண்டும் என எடுத்துரைத்தது இன்றும் கற்றறிந்த நல்லற சான்றோர்களால் தொடர்ந்து எடுத்துரைக்கப்படுகிறது. அநேகாந்த தத்துவம் அவசியம் என்பதாலும் அநேகாந்த சிந்தனை மித்யாத்த மித்யாத்துவத்திற்கு மயக்கத்திற்கு தீர்வு தீர்வு கண்டு களைய உதவும் அவசிய சிந்தனை. பிற சமய கருத்துக்களை அறிந்து கொள்ளலாம், மித்யாத்துவத்தில் மூழ்கிவிடக்கூடாது என்று உரைத்தார்கள். எப்படி மித்யாத்துவ சிந்தனை பற்றினால் தத்துவத்தின் உண்மை இயல்பினை உணரவில்லை, நற்காட்சியின்மையை பறைசாற்றுவதை உணர முடியும். எங்குல அறத்தினோர் மட்டுமின்றி எல்லா உயிர்களும் இன்புற்று இருக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் பிரதான முக்கியமான உயிர் உயிர் அல்லது தத்துவங்களோடு மேலும் விரிவாக்கம் வேண்டும் என்ற அவசியம் உணர்ந்து ஏற்படுத்தப்பட்டதே ஏனைய ஏழு தத்துவங்களும் என்று ஏழு தத்துவங்களின் அவசியத்தினை உணர்த்தினார்கள். ஏற்புடை தத்துவம் ஏழுடன் புண்ணியம் பாவம் இரண்டும் சேர்ந்த நவ பதார்த்தங்கள் குறித்து விளக்கத்தினை அடிப்படை கருத்துக்களை அடிப்படை கருத்துக்களை தத்துவ பேராசான் ஐயா ஜெயராஜன் சாஸ்திரியார் அவர்கள் எடுத்துரைத்தது. நிச்சயம் இன்றைய இணைய வழி நிகழ்வில் இணைந்த நல்லுள்ளங்களை எளிதில் சென்றடைந்திருக்கும். அது என் நன்றி உரைக்கு பிறகு வெளிப்படும் புலனத்தில் ஒலிக்கும் மேருமந்திர புராணம். உயிரும் உயிரல்லாததும் உயிரல்லாதும் புண்ணியம் பாவம் ஊற்றும் செயிர்தீர் செரிப்பும் உதிர்ப்பும் கட்டும் வீட்டு கட்டும் வீடும் உற்ற துயர் தீர்க்கும் தூய நெறியும் சுருக்காய் உரைப்பன் மயல் தீர்த்த காட்சியுடையோய் இது கேள் மதித்தே. கவனமாக கேட்பாயாக என்று நவ பதார்த்தங்களை பற்றி விரிவாக எடுத்துரைத்து சென்றுள்ளார் வாமன முனிவர். உயிர் கோட்பாட்டை முதன் முதலில் உலகிற்கு எடுத்துரைத்தது சமணம். இவை அனைத்தையும் சிறப்பாக எடுத்துரைத்த தத்துவ பேராசான் ஐயா அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.
இருங்க இருங்க, எங்க போறீங்க? வீடியோவை பார்த்துட்டு அமைதியா போனா என்ன அர்த்தம்? மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.